பேஷண்ட்னுடைய ஸ்கேன் பிக்சர் இது. அவங்க டுவெல்த் டேல வந்திருக்காங்க. ஓவரிஸ் ரெண்டும் அழகா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அழகான ஒரு ஃபாலிக்கல் வந்திருக்கு அவங்களுக்கு. ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்கக்கூடிய பேஷண்ட், எண்டோமெட்ரியோசிஸ் இருக்கு, complex endometriotic cyst, chocolate cyst கட்டி இருக்கு அப்படின்னா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் வந்து AMH levels. இந்த AMH levels endometriotic cyst இருக்கு, சாக்லேட் சிஸ்ட் இருக்குன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். இந்த AMH லெவல்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். கருமுட்டை பையில இருக்கக்கூடிய கருமுட்டை எண்ணிக்கைகளும் அதனுடைய தன்மையும் குறிக்கிறது தான் இந்த AMH லெவல்ஸ். Endometriosis பேஷண்ட் உள்ளவங்களுக்கு இந்த ஓவரியை சுத்தி நிறைய இன்ஃப்ளமேட்டரி ஃப்ளூயிட் இருக்கும், ஸ்காரிங் இருக்கும், ஸ்கார் டிஷ்யூ இருக்கும். இது வந்து ஓவரிக்கு போற ரத்த ஓட்டத்தை குறைச்சிரும். இதனால அனட்டாமிக்கல் ஃபங்க்ஷனல் டேமேஜ் இருக்கிறதுனால கருமுட்டை பையில இருக்கக்கூடிய கருமுட்டை எண்ணிக்கைகளும் அதனோட தன்மையும் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ எண்டோமெட்ரியோசிஸ் பேஷண்ட்டுக்கு பொதுவாகவே AMH லெவல்ஸ் குறைஞ்சுதான் இருக்கும்.